வாங்க, நம்ம இன்றைக்கான நாலாவது ப்ரோமோ தான் இப்போ பார்க்க போகிறோம். சத்தியமான இது சூப்பரான வேறு லெவலான ஒரு கேம்னு தான் சொல்லணும். அடுத்து மூணாவது ரவுண்டு ஸ்டார்ட் ஆகுது. என்னென்னா தினேஷு, விஷ்ணு அண்டு மணி எல்லாம் பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. மாயா, POORNIMA அவங்க எல்லாம் பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் நிக்சன் மட்டும் நான் தனியாக ஆடுறேன்ப்பா, நான் பிளான்லாம் சேர்ந்து கூட்டலாம் நான் ஆடல அப்படிங்கிற மாதிரி அவர் தனியாக ஒதுங்கிட்டாப்புல. தினேஷ் சொல்கிறாப்புல என்னென்னா, எப்படியாவது காலி பண்ணிடுவாங்க, அதனால நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி மணி ப்ரோட்டையும் அண்டு விஷ்ணு ப்ரோட்டையும் சொல்லிகிட்டு இருப்பாங்க. நம்ம தினேஷ், விசித்ரா அண்டு POORNIMA விளையாடுவாங்க நெக்ஸ்ட் ரவுண்டு. அதில் வந்து தினேஷ் வந்து நெக்சன் இதை எடுப்பார். அப்புறம் தினேஷ் என்ன பிளான் பண்ணுறாருன்னா, நெக்சன் இதை எடுத்துகிட்டு பாதி இருக்கும், அடுத்தது வரவங்க நம்ம டீம்லேருந்து வரவங்க யாராச்சும் எடுத்துருவாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானை போட்டு நெக்சன் இதை எடுத்துருவாங்க. அப்புறம் டைம் ஆகுது. டைம் ஆனோன்னே விசித்ரா அண்டு தினேஷ் வந்து வெளில போகிறாங்க, எலிமினேட் ஆகுறாங்க. எலிமினேட் ஆனதுக்கப்புறம் இதுக்கப்புறம் தான் நல்ல கேமு ஸ்டார்ட் ஆகுது. என்னென்னா அடுத்த ரவுண்டில் மணி, விஷ்ணு அண்டு POORNIMA விளையாடுறாங்க. அவங்க விளையாடும் போது POORNIMA மட்டும் தனியாக விளாடுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் பிளானர் போட்டு எல்லாம் சூப்பராக பிளான் போட்டு பக்காவாக விளாடுவாங்க. நம்ம விஷ்ணு ப்ரோவும் மணி ப்ரோவும் ரெண்டு பேரும் சேர்ந்து முயலை எடுத்துருவாங்க. அண்டு POORNIMA வந்துட்டு அவுட் ஆயிடுவாங்க. என்னென்னா முயலை எடுக்காதனால எலிமினேட் ஆயிடுவாங்க. அதுக்கு நம்ம POORNIMA சொல்லிட்டு, என்னடா இது கேம் விளாட்றீங்க, இப்படியா விளாடுவீங்க அப்படிங்கிற மாதிரி காரி துப்பிட்டு தான் போனாங்க. அவங்க முன்னாடி கேம் விளாண்டதெல்லாம் யோசிச்சு பார்த்தாங்கன்னா இதெல்லாம் ஒரு கேம் இல்லைன்னு தான் தோணும். என்னென்னா மாயா, POORNIMA ரெண்டு பேரும் எப்படி விளாடுவாங்கங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பிளான் போட்டு பக்காவாக விளாடுவாங்க. அதெல்லாம் தெரியாமல் இப்போ துப்பிட்டு போகிறாங்க. இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் யாருமே தனித்தனியாக விளாட்ற மாதிரி கிடையாது, எல்லாமே ஒரு டீமாக விளாட்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க இந்த டாஸ்க்கே. லாஸ்ட்டாக 3 பேர்த்தில் மட்டும் விஷ்ணு, மணி, மாயா 3 பேரும் இருந்தாங்கன்னா செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இருந்து அந்த 3 பேருமே அந்த முயலை எடுப்பாங்க. அண்டு ஆனால் முயல் வந்து மொத்தம் 4 இருக்கும். யார் யாருதுன்னா விஷ்ணுது, விசித்ரா, மணி, மாயா 4 பேர்த்து இது இருக்கும். ஆனால் ஏற்கனவே முயல் வந்து 4 முயல் வந்து விஷ்ணுகிட்ட இருக்கும். விஷ்ணுவை காலி பண்ணுறதுக்கு தான் மாயா ரொம்ப பிளான் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. மாயா இப்போ விஷ்ணுவை காலி பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அந்த 4 முயலுமே வந்துடும். அதனால் அவங்க ரொம்ப பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. மணியும் விஷ்ணுன்னு இப்போ வந்து பூந்துறாங்க கேமுக்குள்ளே. நல்லா கேமு பிளான் போட்டு விளாண்டு மாயாவை தோக்கடிச்சிட்றாங்க. தோக்கடிச்சோன்னா மணி வந்துட்டு அவர் ஜெயிக்கணும்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருக்கலாம். ஏன்னா விஷ்ணுகிட்ட மணி முயல் இருக்குது, அதனால் மேபி அவங்கள சேர்த்துக்கலன்னு தான் சொல்கிறேன். அப்புறம் விஷ்ணு ஜெயிச்சிட்டாங்கன்னு அப்புறம் சொல்லிட்டாங்க பிக் பாஸ்ஸு. என்னை பொறுத்த வரைக்கும் விஷ்ணு ஜெயிச்சது ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கான்னு மட்டும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதில் ஒரு மணி ப்ரோ ஒரு காரியம் பண்ணார். என்னென்னா மணி ப்ரோ வந்துட்டு நம்ம தினேஷ் இதை காலில் எட்டி வச்சுருவாரு, எல்லாமே செதறிடும். செதறினால அதை எடுத்து பொறுக்கி போய் போடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் ரொம்ப பிளான் பண்ணி தான் இது பண்ணாங்கன்னு எனக்கு தோணுது. மாயா சொல்கிறாங்க, இது வந்துட்டு விஷ்ணு ஜெயிச்சது வந்து ஒரு சீட்டிங்கு, அவன் 2 டைம் பஸர் அடிக்கிற முன்னாடியே வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
அங்கே இருக்கவங்க எல்லாருமே ஒத்துக்கிட்டாலும் நம்ம மாயா அந்த ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. இதை அவன் கல்லாட்டம் ஆடி தான் ஜெயிச்சான் அப்படிங்கிற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு மாயாவுக்கு ரொம்ப பொறாமையாக இருக்கும்னு தோணுது. எப்படியோ நம்ம முதல் பாயிண்டை வந்துட்டு நம்ம விஷ்ணு ஜெயிச்சிட்டாப்புல. அதுதான். ஆனால் தினேஷ் மணி எல்லாம் பிளான் பண்ணாங்க. அண்டு ஃபஸ்ட்டு ஆனால் கேம் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு மாயா டீம் தான் நிறையா பேர் இறங்குனாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் தான் நம்ம ஆளுங்க இறங்குனாங்க, விஷ்ணு, தினேஷ், மணிலாம். மேபி அதனால் கூட ஜெயிச்சிருக்கலாம்னு எனக்கு தோணுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.